ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் Health and wellness சேனலில் ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். ஹெல்த் ரிலேட்டடாகவும் வச்சுக்கலாம், வெல்னஸ் ரிலேட்டடாகவும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அது இம்பார்ட்டண்ட், எல்லாருக்குமே தேவைப்படுற ஒன்று தான். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்கள பற்றி பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா buymote. இது ஒரு இ-ஷாப்பிங் ஆப்பு, ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் இந்த இமேஜில் இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லா ப்ராடக்ட்ஸுமே, க்ரோசரிஸும் சரி, ஹெல்த் கேர், ஹோம் கேர், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆப்பிள் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, ஐஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக உங்களுக்கு ஆப் இருக்குது. அது மாதிரி ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லா ப்ராடக்ட்டுமே ரீசனபிள் விலையில் கிடைக்கிது. மற்ற ஆப்ஸை கம்பேர் பண்ணி கூட நீங்கள் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதை பற்றி முழுமையான டீட்டெயில்ஸ் தேவை, டவுன்லோட் பண்ணி செக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதனுடைய டீட்டெயில்ஸு, டவுன்லோட் லிங்க்கு எல்லாமே நான் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ அதனால் அதை செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதனால் ஏர்ன் பண்ணுறது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ரெஃபர் பண்ணுறதால ஏர்ன் பண்ணலாம். ஒன்ஸ் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் டீட்டெயில்ஸ் நிறையா இருக்கும், அதை பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பேன் ஈறு தொல்லை தான் பெரிய இஷ்யூவாக இருக்குது நிறையா பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு, எல்லாருக்கும். அதனால் நிறைய சரும பிரச்சனைகள்லாம் வரும். அதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நிறையா ஷாம்பூஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, இருந்தாலும் அது நேச்சுரல் கிடையாது. ஸோ அதனால் 100% நேச்சுரலில் நம்ம எப்படி ஒரு பேனுக்கான ஒரு எண்ணெயை தயாரிக்க போகிறோம், அது ரிமூவ் ஆகிறதுக்கு, பேனு ஈறு இது எல்லாத்தையும் ரிமூவ் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். முதல்ல இந்த டீ ட்ரீ ஆயில் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, அது அது நீங்கள் வந்து கடையில் இல்லை அமேசான் அந்த மாதிரி மெடிக்கல் ஷாப்பில் எல்லாம் கேட்டு பாருங்கள், இந்த ஆயில் கிடைக்கும். இந்த டீ ட்ரீ ஆயிலோடைய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு, அலர்ஜினா அலர்ஜி, இது எல்லாத்துக்குமே எதிர்க்கும் பண்பு இருக்கிறதால பேன்களை இழப்பது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுதுன்னா, உச்சந்தலையில் ரெட்டிஷ் ஆகிடும், ஒரு சிலருக்கு செவந்து போயிடும், அந்த வீக்கம்லாம் ஏற்படும், அந்த மாதிரி ரத்தக்கட்டு மாதிரி அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டீ ட்ரீ ஆயிலை யூஸ் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பற்றி உங்களுக்கு தெரியும். தேங்காய் எண்ணெயில் வந்து விட்டமின் இ இருக்குது. அது வந்து அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் அப்புறம் அதில் நிறைய இருக்குது. அப்புறம் அதை நம்ம உச்சந்தலையில் தடவுறதால இல்லை தலை ஃபுல்லாகவே தடவுறதால என்ன ஆகும் அப்படின்னா அரிப்பு, அப்புறம் ட்ரைனஸ்ஸு, வறட்சியாக இல்லாமல் ஈரப்பதமாக வச்சுருக்கிறதுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் ஆகுது. அடுத்தபடியாக இப்போ எப்படி இந்த ஆயிலை மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். இந்த 2 ஆயில் தான் நம்மளுக்கு தேவை பேனை விரட்டுறதுக்கு, பேனை ஈரை விரட்டுறதுக்கு. அதில் சுத்தமான பவுலில் ஒரு 5 சொட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா டீ ட்ரீ ஆயிலை எடுத்துக்கோங்க. 3 டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து மிக்ஸ் செஞ்சுக்குங்க. அப்புறம் நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நீங்கள் உச்சந்தலையில் வந்து எப்படி தடவுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாமே உங்களுக்கு தெரியும். சாதாரணமாக எண்ணெய் எப்படி தடவுறமோ அதே மாதிரி தலை ஃபுல்லாக நல்லா தடவி மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு 1 hour wait பண்ணணும். அப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் கழித்து அதை நல்லா தலையில் ஊறிட்ட பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் பேனெல்லாம் இறந்துருக்கும். அப்போ நீங்கள் அந்த பேன் சீப்பை வச்சு கொஞ்சம் நல்லா வாருங்க. தலையில் வாரினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பேனெல்லாம் அதில் உங்களுக்கு சீப்லேயே வந்துடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இதை பேன் வாரி முடிச்சிட்ட பிறகு அப்புறம் ஷாம்பு, அதாவது ரொம்ப அதாவது மைல்டான ஷாம்பு, அதிகமாக கெமிக்கல் இல்லாமல் ரொம்ப மைல்டான ஷாம்பு தான் எப்பயுமே ஹேருக்கு யூஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் சீயக்காய் இருந்ததுன்னா கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் பெட்டர் நீங்கள் வந்து ஷாம்பு, மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணிக்கிங்க. அது யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஏற்கனவே நீங்கள் சீவிட்டீங்க, ஒரு நார் ஊற வச்சு சீவிட்டீங்கன்னும் போது இதை வச்சு நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணும்போது அந்த இறந்த பேன்கள் எல்லாமே நடும் வெளியாகிடும். வெளியாகிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணலான்னா, திருப்பியும் மறுபடியும் அதுக்கப்புறமா கூட நீங்கள் ஈர முடியோட கொஞ்சம் காஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், சீப்பு போட்டு திருப்பி அந்த இறந்த பேனெல்லாம் நீக்கி விட்டுடலாம். ஏன் உங்களுக்கு இது பேனு இந்த பிரச்சனை இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னு இதை நீங்கள் பேனை இருக்கிறதால என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேனு இருக்கிறதால உங்களுடைய ரத்தம் இருக்குல்ல, அது நம்மளுக்கு அதிகமாக ப்ராப்ளம். அந்த பேன் இருக்கிறவங்க ஃபேஸை பார்த்தாலே தெரியும், ஃபேஸ் எல்லாம் அப்படியே வந்து ரேஷஸ் மாதிரி இருக்கும். அதில் அது அவங்களுக்கு என்னென்னா அந்த பொடுகு, இந்த பேனு ஈறு இருந்தாலே பொடுகு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் ஃபேஸ் எல்லாமே முகப்பரு வந்த மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன ஆகும்னா அந்த பேனு தலையில் இருக்கிற ரத்தத்தை உறிஞ்சிடும். அப்புறம் அரிக்கும், தலை தோல் அரிப்பு இருந்துகிட்ருக்கும். அப்புறம் சரும தொற்று இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு அதிக அளவு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். பெரியவங்க கூட ஓரளவு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாலும் அது அரிப்பு அதிகமாக அவங்களால தாங்க முடியாது. அதனால் நீங்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.